ஒன்றிய அரசுல உட்கார்ந்துருக்கிறவங்களை பார்த்து ஃபேசிஸ்ட், அவர் தான் கொள்கை எதிரின்னு சொல்றாரு. மாநில அரசுல உட்கார்ந்துருக்கிறவரை பார்த்து இவர் மட்டும் என்ன பாயாசமா கேட்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி இந்த கட்சிகள் கிட்சிகள்னு சொல்றாங்களே, இதையெல்லாம் தாண்டி சமூக பிரிவுகள் இருக்காங்க, அந்த விவசாயிகள் இருக்காங்க, அவர்களுக்குள் சாதி இல்லை. எல்லா விவசாயிகளையும் பாதிக்கும் அளவுக்கு அந்த வட்டாரம் பூரா இதனாலேயே திமுக அரசாங்கத்துக்கு சர்ருன்னு வர வேண்டிய ஓட்டு முகம் போயிட்டு வெளியே தெரியாதவன்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அங்கே உள்ள திமுக மாவட்ட செயலாளருடைய உதவியில் உச்சநீதிமன்றம் வரை போயிட்டு வந்து ஒரு அனிதா என்ன தான் வெற்றி பெற முடியவில்லையேன்னு தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு இருக்க, இப்போ இதே நடிகர் Vijay அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தார். பாஜகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அவர்களும் கூட எடப்பாடி பழனிசாமியையோ அதிமுகவையோ அதனுடைய தலைமையோ எப்படி குறைத்து மதிப்பிடலாம், செதுக்கலாம் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறத அவர்கள் ஆதரவு நாளேட்டில் எடப்பாடி தான் தாக்குவாங்க. இன்றைக்கு வந்து உண்மையாக மக்கள் பிரச்சனை அல்லாததையெல்லாம் பிரச்சனை ஆக்குவதற்காக ஒரு ஆளுங்கட்சி ஒரு எதிர்கட்சி. உங்களுக்கு தெரியுமா திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்னன்னு? நான் கேட்குறேன். இங்கு சென்னையில் ஊடகவியலாளர்கள்லாம் கூட்டம், யாருக்காவது ஆழமாக தெரியுமா? அது முஸ்லீம் இந்து பிரச்சனையே அல்ல. முதல்ல
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் TSS மணி அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் நீங்கள் கலந்துக்கிட்ட தவெக நிகழ்ச்சி தான் இப்போ பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அதுவும் அதில் நீங்கள் கலந்துக்கிட்டது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது? அதோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
எனக்கு இம்பேக்டா
உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீட்பேக்ஸ் வருது நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா?
அது என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து தவெக என்ற அந்த கட்சியை இப்போ தான் 2 ஆண்டா நிறைவு பண்ணியிருக்காங்க. கட்சி தொடங்கி 3ஆம் ஆண்டு தொடக்க விழா. நான் தொடர்ந்து வந்து அவர்களுடைய கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து முதல்ல அவங்க வந்து அரசியலுக்கு வருகிறேன் என்று நடிகர் Vijay சொல்வது, அதற்கு பிறகு வந்து அவர் வந்து ஒரு கட்சி என்று அறிவிப்பது, அதற்கு பிறகு வந்து கொடி என்று ஒன்றை அறிமுகப்படுத்த, இப்படி ஒவ்வொரு கட்டமும் நான் வந்து பல்வேறு யூடியூப்கள்லேயோ அல்லது டிவிக்கள்லேயோ நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லி பாராட்டும். யாரும் புதுசாக அரசியலுக்கு வராங்கன்னா, ஏன்னா பழையது மேலே எல்லாருக்கும் புளிச்சு போச்சுங்கிறதுனால பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற ஒரு தமிழ் சொல்லிலிருந்து அப்படி ஒரு உற்சாகப்படுத்தி பேசுவேன் நான். அதுக்கு என்ன பெரிய பொருள் அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி வந்து அவர்கள் நடத்திய முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாடு, அதற்கு காவல்துறை கொடுத்த அந்த அடக்குமுறை நிபந்தனைகள், அது என்ன அனுமதிக்கான நிபந்தனைகள்னு சொல்லுவாங்க நாட்டில், நான் அடக்குமுறை நிபந்தனைகள்னு. அது எனக்கு வந்து கோபத்தை விட அங்கே உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகள் மேலே சிரிப்பு வந்துச்சு. நான் இது இவ்வளவு விவரக்குறைவாக இருப்பாங்களா அப்படின்னு. அப்படின்னா என்னுடைய மொழியில் சொல்லப்போனால் இவ்வளவு மூல வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்களா? ஏன்னா உள்ளே வந்து இத்தனை மணிக்குள்ளே எல்லாரும் உள்ளே வந்துடணும், இத்தனை மணிக்கு மேலே உள்ளே வரக்கூடாது, வெளியே போகக்கூடாது, இப்படி ஏதோ எல்லாம் நிபந்தனைகள். பயங்கரமான சிரிப்பு, கோபத்தோட சிரிப்பு. முட்டாள் மட்டும்தான் இப்படி பேச முடியும், அப்படி ஒன்று செய்யவே முடியாது. மாநாடு நடத்துகிறாங்க, எந்நேரமும் வருவாங்க, எந்நேரமும் போவாங்க. அப்போ நான் இப்படியே சொன்னேன், நான் பெரிய தொலைக்காட்சியில் நான் வந்து நீ சொன்ன டயத்துக்கு மீறி அதுக்கப்புறம் உள்ளே வரப்போகிறேன், வந்து அப்புறம் நான் வெளியே வரப்போகிறேன், தடுத்து பாரு, என்ன நீ யார், நீ என்ன சிரிப்பு போலீஸான்னு கேட்டேன். வடிவேல் பாண்டி அங்கே இருக்கிற போலீஸ் வந்து சிரிப்பு போலீஸார். அப்போ இது போன்று தாங்கள் வந்து தங்களுடைய கருத்துரிமை செயல்பாட்டு உரிமைகளே தடுக்கப்படும் பொழுது அரசு இயந்திரத்தால் அந்த பேச்சுரிமை, எழுத்துரிமையை கூடும் உரிமை, கூட்டம் போடும் உரிமை என்று அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய உரிமைகளை மறுக்கப்படும் பொழுது அதற்காக குரல் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க நினச்சிருக்கலாம். அவங்களுக்கு அது பெரிதாக தோன்றியிருக்கலாம். அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், அவர்களுக்கெல்லாம் ரசிகர்கள் தான் எங்களுக்கு, ரசிகர்கள் தான் 30 ஆண்டாக ரசிகர்கள் உள்ளவங்க தான் இப்போ தொண்டர்களாக மாறுறாங்க, அவங்க தோழர்களாக மாறுறாங்கன்னு அவங்க தலைவர் சொல்கிறாருல, மதுரை மாநாட்டில் அப்படி சொன்னார். அதனால அவங்க வந்து உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தாங்க. நாம் வந்து பேசக்கூடிய மனித உரிமை தளத்திலிருந்து பேசக்கூடிய மனித உரிமை விஷயங்கள் இருக்குல்ல, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, என்ன கூடும் உரிமை, கூட்டம் போடும் உரிமை, என்ன நடமாடும் உரிமை, என்ன அனுமதி பெறும் இதற்கு உள்ள உரிமை, இதெல்லாம் கூட இந்த நாட்டில் வந்து ஸ்ட்ராங்குலேட், அதாவது கழுத்து நெரிக்கப்படுமானால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்குள்ள மனித உரிமை தளத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால நான் வந்து அப்படி எதிரொலித்தேன். அவர்களுக்கு அது வந்து கவனிச்சிருக்காங்க போல, தொடர்ந்து அதை ஒட்டித்தான் அழைத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து நம்ம பாசிட்டிவாக பேசுகிறாரு. விமர்சனம் பண்ணி அவங்கள பேசுவதற்கு அவங்க ஆட்சியில் உட்காரல இல்லை. ஆட்சியில் உட்கார்ந்து மக்களுக்காகன்னு சொல்லிப்பட்டு மக்களுக்கு விரோதமாக வழக்கமாக இந்தியாவினுடைய அரசியல் கட்சி என்பதை நிரூபித்து, இந்திய அரசியல் கட்சி அப்படி தான் இருக்கணும், மக்களுக்கு ஆதரவாக இதெல்லாம் பேசுகிறோமோ அதுக்கு நேர் எதிராக இருக்கணும். அது வந்து ஒரு இந்திய அரசியல் கட்சிகளுக்குள்ள ஒரு குவாலிஃபிகேஷன் சொல்கிறாங்கள, அது மாதிரி ஒரு நிபந்தனை. தேர்தல் ஆணையத்துலேயும் சொல்லிக் கொடுக்காங்களான்னு தெரியல எனக்கு. அவங்க கூட சொல்லிக் கொடுப்பாங்க இப்போ பயம் வர ஆரம்பிச்சிட்டு வர வர. அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல புதுசாக ஒரு சக்தியை வந்து வரவிடாமல் தடுக்கிறாங்க, நடக்க விடாமல் தடுக்கிறாங்க, ஓட விடாமல் தடுக்கிறாங்க, என்ன கூட விடாமல் தடுக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அது நாம் வந்து மிக கடுமையாகவே அதற்கு எதிர்வினை ஆற்றுறோம். அவர்களுக்கு அது மென்மையாக இருக்கலாம், என்ன காரணமோ. அதனால் அழைச்சாங்க, நீங்கள் வந்து வாழ்த்திட்டு போகணும். சரி பரவாயில்ல, இதனால் என்ன இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு கட்சியை தலைவரை வாழ்த்துவது புகழ்வதுன்னு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருக்குல்ல, அது அந்த காலத்தில் இருந்திருக்கு, எங்களுடைய சிறிய வயதிலிருந்து. அதாவது மேடையில் யார் இருந்தாலும் புகழணும், அப்புறம் அவங்க வந்து இவங்களை புகழணும், இவங்க அவங்க புகழணும், அவங்கள புகழணும், அப்படி அப்படி ஒன்று. அதெல்லாம் நான் சம்மந்தம் இல்லாதவன். அதனால் நான் வந்து எது உண்மையில் அவர்களுக்கான அடிப்படை பிரச்சனை, எதிராளிக்கு அல்லது ஆளுங்கட்சிக்கு அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவங்கள்ட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து என்னுடைய புரிதலில் இளைஞர்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக வர்றாங்களே, இவங்களுக்கு எல்லா குடும்பங்கள், சாதி மத வேறுபாடுகள், மொழி வேறுபாடுகள் இல்லாமல் எல்லா இளைஞர்களும் வர்றாங்களே, அது வந்து தாங்க முடியல அப்படின்னு நிறுவப்பட்ட கட்சிகள், ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ், அதனால தான் அவங்க வந்து ஒரு அவதூறாகவோ இழிவாகவோ கருதுறாங்க. குடும்பத்திலே பெரியவங்க வந்து இளைஞர்களை வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு அப்படி சொல்வது வந்து ஒரு வழமை, தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய வழமை. இப்போ நிலைமை மாறி போச்சுன்னு வைங்க. இப்போ இளைஞர்கள் வந்து பெரியவங்களை பார்த்து உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சவுண்டாக சொல்ல ஆரம்பிச்சு. அப்படிப்பட்ட காலம் இது. ஆனாலும் வந்து அந்த காலம் கடந்த காலாவதியாய் போன சிந்தனை போக்கில் தான் வந்து முதியவர்கள் இருக்காங்க. அந்த முதியவர்கள் தான் நிரம்பி இருக்காங்க எல்லா கட்சிகள்லையும். அப்போ ஆளுங்கட்சியிலையும் தான் இருப்பாங்க, அதிகாரிகளும் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே சிந்தனை. அதனால இளைஞர்களை ஏற்றுக்கிடக்கூடாது, இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக வந்தால் ஏற்றுக்கிடக்கூடாது, இளைஞர்கள் கூட்டமாக எங்கே போனாலும் ஏற்றுக்கிடக்கூடாது என்ற மனோநிலையிலிருந்து அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை எதிரொலிக்கிறாங்க. இது வந்து கேள்விகளுக்கு உள்ளாக்கப்படணும், எதிர்கொள்ளப்படணும் என்று நான் விரும்புகிறேன். என்னை வந்து அந்த இளைஞர் கூட்டத்தில் ஒருவனாக நான் பார்க்காததுனால இளமை கூட்டத்தில் ஒருவனாக பார்த்து கொள்ளலாம், அந்த இளைஞர் அல்ல நான். அதனால நான் வந்து அவர்களை எப்படி பார்க்கிறேன், இது என்ன புது கதையா தமிழ்நாட்டில் மட்டும் நடந்திருக்கு, Vijay என்ற நடிகருக்கு மட்டும்? அப்படி இல்லை, உலகம் பூரா நடந்திருக்கு. அதனால தான் நான் உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சுட்டி காட்டி அங்கே பேசினேன். அது அவங்கள உற்சாகப்படுத்தும்.
அப்போ அந்த நிகழ்வுகள்லாம் வந்து ஏதோ ஒரு ஒரு ஆட்சிக்கு எதிராகவோ ஒரு பிரச்சனைக்கு எதிராகவோ இளைஞர்கள் திரண்ட ஒரு இன்சிடென்ட்ஸாக தான் இருக்கு. அப்படி தவெக வந்து இந்த 2 வருஷத்துல எந்த மாதிரியான எந்த பிரச்சனைக்கு ரொம்ப தீவிரமா குரல் கொடுத்துட்டாங்க, அந்த பவரை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு?
நீங்கள் இந்தியாவில் வாழறீங்க, தமிழ்நாட்டில் வாழறீங்கன்னா வாழணும்னா என்னது? வாழணும்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக என்ன, ஒரு வேலை கிடைக்கணும், வேலைக்கான ஊதியம் கிடைக்கணும், அவனுக்கு இருக்க தங்கும் இடம் கிடைக்கணும், அப்புறம் உணவு கிடைக்கணும், உடை கிடைக்கணும் இல்லையா? இது எல்லாமே கேள்விக்குள்ளாக்குவதற்காகவே ஒரு ஒன்றிய அரசு இருக்கும், இதையெல்லாம் கேள்விக்குள்ளாக்குவதற்காகவே ஒரு மாநில அரசு இருக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து கிடைக்காது அல்லது உத்தரவாதம் கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழலில் இவையெல்லாம் வேண்டும், நீங்கள் கொடுக்கவில்லைன்னு ஒரு ஒன்றிய அரசையும் ஒரு மாநில அரசையும் பார்த்து பேசுவது என்பதில்லை, அதற்கும் இடம் இல்லைங்க, அதற்கான உரிமை கூட இல்லை. அந்த நேரத்தில் புதிதாக வந்த ஒரு சக்தி, நீங்க சொன்ன 2 ஆண்டுல ஒன்றிய அரசுல உட்கார்ந்துருக்கிறவங்களை பார்த்து ஃபேசிஸ்ட், அவர் தான் கொள்கை எதிரின்னு சொல்றாரு. மாநில அரசுல உட்கார்ந்துருக்கிறவரை பார்த்து இவர் மட்டும் என்ன பாயாசமா கேட்கிறாரு, இதுவும் ஃபேசிசம் தான். இதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்க அவங்க ஒவ்வொன்றுக்கும் குரல் கொடுத்தார்களா, அதை குரல் கொடுத்தார்களா, இதை குரல் கொடுத்தார்களா, ஏன் இதற்கு குரல் கொடுக்கவில்லை, இதற்கு ஏன் அவர் வீட்டில் வந்து பார்க்கவில்லை என்பதெல்லாம் எனக்கு வந்து சுடலை.
புரியுது சார். நான் ஒரு சாமானியரா என் பிரச்சனைக்கு வந்து ஒரு தலைவர் பேசணும் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பு. சாமானியரா சமீப காலத்துல பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்கு. அப்போ நான் என்னோட எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சி கிட்ட இருந்து அதுதானே, ஒரு ஆதரவு தானே. அந்த ஆதரவு வந்து முழுமையா எல்லா பிரச்சனைகளுக்கும் தாவ
நீங்க இதுவரை பார்த்துட்டு வந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே அந்த கட்சிகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் தலைவர்கள் உருவாகுறாங்க, அப்புறம் தலைவர்கள் அறிமுகம் வராங்க, அப்புறம் தலைவர்களை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பிரபலப்படுத்துறாங்க. இதுதானே. வேற ஒரு துறையில ஏற்கனவே பிரபலமா உள்ளவர் தலைவராக இருந்தா வேறுபாடு தெரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த வந்து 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 கட்சி மூலமாக உருவாகி வரக்கூடிய தலைவர்கள் பேசுவதற்கு, அதை மக்கள் கேட்பதற்கும், ஏற்கனவே உச்சபட்சமா ஒரு திரைத்துறையில உள்ளவர் வந்து ஒரு வரி பேசினாலும் கவனிக்கப்படுமா? மற்ற எல்லா கட்சிகளும் ப்ளஸ் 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 போட்டு ஈக்குவல் டு போட்டு மொத்தம் கூட்டுங்க, அதை விட அதிகம் பேர் கவனிப்பாங்களா? சரி, நேற்று வரை நேரில் போய் பேசினா தான் கவனிப்பாங்க, இல்லை காட்சி ஊடகம் மூலமாக ஒளிபரப்பப்பட்டால் கவனிப்பாங்க. இன்னைக்கு சமூக ஊடகம்னு ஒன்று புதுசாக வந்திருக்க, அப்போ அதன் மூலமாக எல்லாருக்கும் ஒரு நிமிடத்தில் போய் சேர்ந்துருமா? அப்போ நேற்று அல்ல இன்று என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் சொல்ற மாதிரி சமூக பிரிவுகள் ஒவ்வொருவரும் கஷ்டப்படும் பொழுது அவர்களுடைய பிரச்சனைக்காக இவர் குரல் கொடுத்தாரா என்று கேட்பதற்குதே, அல்லது ஆதரவு குரல் கொடுத்தாரா என்று கேட்பதற்கிற, அல்லது ஆதரவாக தெருவில் வந்து நின்றாரா என்று கேட்பதற்குதே, தோழமை கொடுத்தாரா, தோள் கொடுத்தாரா, தட்டி கொடுத்தாரா, இவருக்காக போராடினாரா என்று கேட்பதற்குதே, எல்லாமே கடந்த காலத்தில் கேட்டது பூரா சரி. இனி வருங்காலத்தில் இருக்கும் நிகழ்காலத்தில் வேறு வடிவம் தானே எடுக்கும், அதே வடிவம் இருக்காது. ஏன்னா சமூக வலைத்தளங்கள் வந்துருச்சு, எல்லோரும் கிராமத்தில் உள்ள பெண்கள் உட்பட. அது மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து ஒரு வங்கி மேலாளர் சொன்னார், கிராமத்துக்கு போனேங்க, சீட்டாட்டிக்கிட்டு இருந்தவங்க, நான் வந்து இந்த ஜிபே எல்லாம் தெரியாதுங்க எனக்கு, நான் வைக்கலை, வங்கி மேனேஜர். அப்போ எதுக்கு வந்து கூலி வேலைக்கு போயிட்டு வந்து ஒருத்தர் உட்காந்தாரு, கார்ட்ஸில் விளையாடும் போது அதில் காசு போடணும், டக்குன்னு ஜிபேல போடுறேன்.
மிரண்டுட்டேன் அப்படின்னாரு. இந்த அளவுக்கு கிராமங்கள் வர டிஜிட்டல் யுகத்தில் இந்த டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் போய் சேர்ந்துருக்கு. அதனால் இது வேறு ஒரு உலகத்தை நோக்கி உலகம் போயிருக்கு. இதை நாம் புரிந்து கொள்ள போகிறோமா இல்லையா என்பது நம்முடைய அறிவு முதிர்ச்சி சம்பந்தப்பட்ட. இப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒருவர், இந்த உச்சபட்ச நடிகர், அவர் சொன்னால் செய்தால் விரல் அசைத்தால் நடந்தால் ஒரு முறை சொன்ன 100 முறை சொன்ன மாதிரி அப்படிங்கிறது தானே இங்கே தமிழ்நாட்டில் பிரபலம். அவர் நீட் என்ற ஒரு விஷயம் பயங்கரமாக கொடூரமாக தமிழ்நாட்டில் இருந்து மருத்துவ கல்லூரிக்கு போக முடியாமல் தடுப்பதற்கான நுழைவுத் தேர்வு என்ற கண்டுபிடிப்பை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அனைவரும் கல்வியாளர்கள் அனைவரும் கண்டுபிடித்த பிற்பாடு அதில் என்ன பல்வேறு மார்க் மதிப்பெண் வாங்கிட்டு அங்கே உள்ள திமுக மாவட்ட செயலாளருடைய உதவியில் உச்சநீதிமன்றம் வரை போயிட்டு வந்து ஒரு அனிதா என்ன தான் வெற்றி பெற முடியவில்லையேன்னு தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு இருக்க, இப்போ இதே நடிகர் Vijay அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தார்ல, இதை சௌகரியமாக மறந்துடுவோமா? அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னே. அதே போல் 1.5 லட்சம் பேர் வர திரண்டது நாங்கள்லாம் போராடிய ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் தூத்துக்குடியில். அதில் அமைதி வழியில் அறவழியில் மிக அமைதியாக வந்து உட்கார வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்னால் உட்காருவதற்கு போன ஒரு பெரும் கூட்டத்தை, பெரும் திரளை அதை உடைப்பதற்காக, அந்த இயக்கத்தையே ரெண்டாக உடைப்பதற்காக 2 நாள் முன்பே பேச்சுவார்த்தை நடத்தி, அந்த பேச்சுவார்த்தையில் பாதி பேரை வேற ஒரு பக்கம் திருப்பி விட்டு அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துட்டு இவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிவிட்டு திட்டமிட்டு கொண்டே மேலிருந்து வந்து சுட்டு குரல் கொடுத்த என்ன ஸ்டோலினான்ற ஒரு பெண்ணை கூட, இளம் பெண்ணை வாயில் நோக்கி சுட்டு, என்ன இங்கே வாய் தானே குரல் கொடுத்துச்சுன்னு அளவுக்கு கொடூரமான நிகழ்வு நடந்ததே இல்லையா? இதெல்லாம் வந்து நான் இப்போ சொன்னது ஒரு இயக்கத்தையே நிர்வாகம் உடைத்து விட்டதெல்லாம் அருணா ஜெகதீசன் எழுதுறாங்க அவங்க ஆய்வில். அப்படி இருக்கும் பொழுது அங்கு நேரடியாக போனால் நம்ம உச்சபட்ச நடிகர் பிரபலமாயிரும்னு சொல்லி போட்டு என்ன அவர் நெஞ்சை தைத்ததனால் போய் மோட்டார் பைக்கில் பில்லியன் ரைடராக போய் ஒவ்வொரு வீடாக 13 இறந்து போனவங்க வீடுகளுக்கும் போயிட்டு வந்தாரே, அப்பொழுது அவர் கட்சி ஆரம்பிக்கும்.
கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்கள தற்காத்துக்கு அவங்கள வந்து அவங்களுக்கு வர பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும்.
இல்லை, அப்படி நான் சொல்லவே இல்லை. நான் சொல்ல வர்றதை நீங்கள் எல்லோருமே குறிவைத்து கேட்கக்கூடிய கேள்வி Vijay பற்றி, அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை.
அதனால மத்த பிரச்சனை.
அந்த தலைவர் ஏற்கனவே இந்த பாதையில தான் வந்திருக்காரு. அப்போவே கட்சி ஆரம்பிக்கணும், அரசியல் பண்ணுங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். எம்ஜி ராமச்சந்திரனுக்கு அதுதான் இருந்தது, அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி மக்கள் பிரச்சனைகளுக்கு போனதையெல்லாம் மறந்து, சௌகரியமாக மறந்துவிட்டு மக்கள் பிரச்சனைக்கு போனாரா, மக்கள் பிரச்சனை பேசினாரா அப்படின்னு கேட்பதில் வந்து எனக்கு வந்து கன்வின்ஸ் ஆக மாட்டேங்குது.
புரியுதுங்களா? அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகு அவர் போட்ட கட்சி ஆயிடுச்சு இல்லை, அவங்களுடைய பாணியில் கட்சினா பெருசு அப்படின்னு. நான் அப்படி மதிக்கலங்க அரசு. அப்போது அதில் போட்ட தீர்மானங்கள், அதில் அவர் கொடுக்கக்கூடிய அறைகூவல், மதுரை மாநாட்டில் 12 தீர்மானங்கள், தீர்மானங்களை வந்து மாநாட்டிலேயே அறிவித்து எல்லோர்ட்டையும் கைதட்டு வாங்கணும் என்பது மிஸ்ஸிங், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு அதை கூட நான் சுட்டி காட்டியிருந்தேங்க. அதற்கு பிறகு அதே மாதிரி வந்து பெரம்பலூரில் போட்ட இதில் பெருந்துறையில் போட்ட கூட்டத்தில் தீர்மானங்கள், அதற்கு பிறகு இங்கே அவர் வந்து ஊழியர் கூட்டம் கூட்டியதில் போட்டது, இப்படி ஒவ்வொன்றிலும் அதேமாரி பிரச்சனைக்காக அஜித்குமார் மீதான ஃபேக் என்கவுண்டர், காவல் மரணத்திற்கு இங்கே வந்து சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டது. இப்படி அவரும் சில பல விஷயங்களில் என்ன ஈடுபட்டு நேரடியாக போராட்டம் நடத்துவது, நேரடியாக வந்து தீர்மானங்களை போடுவது. தூய்மை பணியாளர் விஷயத்திலும் கூட அவருடைய கட்சி சேர்ந்தவங்க வந்து பார்த்தாங்க ரிப்பன் பில்டிங் முன்னால். அதற்கு பிறகு அவரை போய் அங்கே பார்க்கணும், இங்கே வர வேண்டாங்கிறதுனால பார்த்தாங்க. அதற்கு பிறகு அவர்கள் முழு நேரமாக முழுமையாக நாங்கள் சாகுவரை உண்ணாவிரதம்னு அம்பத்தூரில் இருக்கும் பொழுது அவங்க அலுவலகத்துக்கு போயும் அவங்க நிர்வாகிகள் 2 பேரும், பொதுச் செயலாளர் அந்த அவங்கெல்லாம் 2 பேர் போய் பார்த்தாங்க. அதற்கு பிறகு அங்கே உள்ளவர்கள் போராட்டம் அவர்களுக்காக நடத்தினாங்க அவங்க கட்சி. ஸோ இல்லை என்று சுத்தமாக சொல்லும் அளவுக்கு இல்லை. வேண்டும்
ஆனா சிலதை வந்து திட்டமிட்டு தவிர்க்கிறாருல்ல சார். சில பிரச்சனைகளை வந்து இந்த இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை சொல்லுவாங்க, கவின் இஷ்யூ சொல்லுவாங்க.
தவிர்க்கிறாங்களா அப்படி எனக்கு தெரியல. திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஒரு பிரச்சனையா?
இல்ல சார், அது பெரும் அளவுல பேசப்பட்டுச்சுல்ல.
நாட்டில் வந்து நான் இஷ்யூஸ் பிகம் இஷ்யூஸ் நவடேஸ். இன்றைக்கு வந்து உண்மையாக மக்கள் பிரச்சனை அல்லாததையெல்லாம் பிரச்சனை ஆக்குவதற்காக ஒரு ஆளுங்கட்சி, ஒரு எதிர்கட்சி. உங்களுக்கு தெரியுமா திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்னன்னு? நான் கேட்குறேன். இங்கு சென்னையில் ஊடகவியலாளர்கள்லாம் கூட்டுவோம், யாருக்காவது ஆழமாக தெரியுமா? அது முஸ்லீம் இந்து பிரச்சனையே அல்ல. முதல்ல சிக்கந்தர் மலை என்றோ சிக்கந்தர் என்ன சிக்கந்தர் தர்கா என்பதோ என்ன பொருள்னு சொன்னால் என்ன, சிக்கந்தர் என்பவர் அடைக்கலமான இடத்தில் என்ன ஒலியுல்லாவாக அவரை கருதி உள்ள ஒரு இடம், அதுதான் வந்து சிக்கந்தர் தர்கா என்று சொல்கிறோம். தர்கா வழிபாடு கூடாது என்று சொல்லிக்கொண்டு மசூதி வழிபாடு மட்டும்தான் உண்டுன்னு சொல்பவர்களும் தமிழ்நாட்டிலையும் உண்டு, உலகம் பூரா உண்டு இஸ்லாத்தில். அதில் யார் அதிகம் போகிறாங்க, அதிகம் பலன் அடையறாகதாக நம்புகிறாங்க என்று கேட்டால் எளிய இந்து மக்கள். அதாவது நீங்கள் வந்து முஸ்லீமு, இந்து, கிறிஸ்தவர்கள்லாம் மக்களை வந்து பிரித்து பிரித்து காட்டுறீங்க. ஒன்றும் பிரிஞ்சு பிரிஞ்செல்லாம் இல்லை, மக்கள் ஒழுங்காக இருக்காங்க. அதில் அந்த முஸ்லீம் அல்லாத எளிய மக்கள் இருக்காங்களே, அவங்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்காக அங்கே போய் அதை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்களோ நம்பிக்கைன்னு சொல்லுவீங்களோ என்னமோ ஒன்று ஆற்றுப்படுத்தி கொள்கிறாங்க. அப்போ பெரும்பான்மையாக கணிசமாக 50 விழுக்காட்டுக்கு மேல் 60 விழுக்காட்டுக்கு மேல் என்ன அது பயன்பெறுவது என்பது எளிய இந்து மக்களுக்கு.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? அப்போ முருகனுடைய வழிபாடு என்று சொல்லி போட்டு போறக்கூடிய திருப்பரங்குன்றமும் அந்த இந்துன்னு சொல்லக்கூடிய மக்களுடையது. இந்து மக்கள் மத்தியிலேயே ஒரு பக்த வழிபாட்டுக்கும் ஒரு ஆற்றுப்படுத்தல் வழிபாட்டுக்கும் உள்ள வேறுபாடு தான் அந்த ரெண்டும். இதை முஸ்லீம் இந்து பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான், மதவாதி, இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் மதவாதத்தை கிளப்பி விட்டு மக்களை பிளவுபடுத்தணும்னு வெறி பிடிச்சு அலையிறவங்க, தமிழ்நாட்டில் முடியலையே முடியலையேன்னு தோற்று போனவங்க திருப்பரங்குன்றத்தை பிடிச்சிக்கிட்டேயாவது ஏதாவது செய்வோம்னு இதை முஸ்லீம் இந்து பிரச்சனையாக கொண்டு வந்து காட்டுறாங்கன்னா யதார்த்தத்தில் அப்படி இல்லையே, புரியுதுங்களா? ஆனால் ஆளுங்கட்சியை பொறுத்தவரை முஸ்லீம் இந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டான், நல்லதா போச்சு நல்லதா போச்சு, அப்பதான் நமக்கு கிடைக்கும், இந்த பக்கம் ஓட்டு என்ன ஒன்று நீ இந்த பக்கம் ஓட்டை எடு, அப்போ தான் எனக்கு பெரும்பான்மை ஓட்டு எனக்கு கிடைக்கும். இவங்களுக்குள்ள உள்ள சூதாட்ட விளையாட்டுங்க. அதில் போய் கருத்துக்கள் சொல்லணுமா? அது கண்டுக்காமல் இருப்பதே பெரிய விஷயம், நல்ல விஷயம். அது மக்கள் பிரச்சனை அல்ல, அதில் மக்கள் பிரச்சனை இருக்கு. அது விஜய்க்கோ மற்றவர்களுக்கோ எட்டிச்சான்னு எனக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான திருப்பரங்குன்றம், அவனியாபுரம், என்ன பக்கத்தில் உள்ள என்ன இந்த ஊர்கள் எல்லாத்துலேயும் இருக்கின்ற பிரமலைக்கள்ளர் என்ற சமூகத்தினர், நாயுடு சமூகத்தினர், வெள்ளாளர் சமூகத்தினர், பண்டாரம் சமூகத்தினர், இவங்கெல்லாம் சிறு வணிகர்களாக முருகன் கோயிலுக்கு விழாவுக்கும் போய் வியாபாரம் பண்ணுவாங்க, சிக்கந்தர் மலை இந்திய விழாவுக்கும் போய் வியாபாரம் பண்ணுவாங்க, பொழப்பு நடத்துவாங்க. அந்த பொழப்பை கெடுத்து விட்டாங்க இவங்க ரெண்டு பேருங்க. அவர்களுக்காக குரல் கொடுத்தா அது மக்கள் பிரச்சனை. இதை குரல் கொடுக்கவே விடாமல் குரல் நெறிய நெரிச்சு, இது முஸ்லீம் பிரச்சனை, இந்து பிரச்சனை, முஸ்லீம் பிரச்சனை, இந்து பிரச்சனை அப்படின்னு பொய்யாக காட்டக்கூடிய ஒரு பொய் விளையாட்டுக்கு மத்தியில் குரல் கொடுக்கவில்லையே என்பது வந்து எனக்கு புரிய படலை பெருசா, புரியுதுங்களா? அதனால எதை வைத்து கொண்டு கேள்வி கேட்பது, கேள்வி தாராளமாக கேட்கலாம். இவருக்கு குரல் கொடுக்காத பல பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கறிக்கோழி பிரச்சனைன்னு இருக்கு. கறிக்கோழிக்காக நீங்கள் பண்ணையார்கள் அதை சரியாக கொடுக்கவில்லை. தனியார் பண்ணையார்கள் கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகளுக்கு, எளிய விவசாயிகளுக்கு, சிறு விவசாயிகளுக்கு, குறு விவசாயிகளுக்குன்னு அதை விவசாய பாதுகாப்பு சங்கம் சொல்லி போராடினார் வழக்கறிஞர் ஈசன். உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தவர். அவரும் அவர் மனைவியும் விட்டுட்டு போய் மக்களுக்காக போராடிக்கிட்டு அங்கே வந்து நடத்தினவர். அதுக்காக கைது பண்ணி அவர் மேலே ஒரு 4-5 FIR போட்டு இன்னி வரை அவரை வந்து பிணையில் விடலை, புரிஞ்சுங்களா? ஜெயலலிதா அம்மா காலத்தில் அந்த கறிக்கோழி விவசாயிகளுக்கெல்லாம் அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள் பேச்சுவார்த்தை நடத்தி என்ற செய்தியை அந்த பக்கத்தில் இருந்து, அந்த மக்கள் மத்தியிலிருந்து, அந்த விவசாயிகள் மத்தியிலிருந்து என்ன ஒருவர் இப்போ தான் எனக்கு அனுப்புகிறார்.
அந்த செய்தியை கூட அனுப்புவர் யாருன்னா பச்சையாக திகாக்காரர், திமுக சார்பானவர், கொங்குலா சமூகத்தை சேர்ந்தவர். உங்களை புரிஞ்சுடுங்க. அதனால் இதையெல்லாம் தாண்டி இந்த கட்சிகள் கிட்சிகள்னு சொல்கிறாங்களே, இதையெல்லாம் தாண்டி சமூக பிரிவுகள் இருக்காங்க, அந்த விவசாயிகள் இருக்காங்க, அவர்களுக்குள் சாதி இல்லை. எல்லா விவசாயிகளையும் பாதிக்கும் அளவுக்கு அந்த வட்டாரம் பூரா இதனாலேயே திமுக அரசாங்கத்துக்கு சர்ருன்னு வர வேண்டிய ஓட்டு முகம் போயிட்டு வெளியே தெரியாது அவங்களுக்கு. எனக்கு தெரியும் மேற்கு மண்டலத்தில் அங்கே என்ன நடக்குது. அது மாதிரி இப்படி மக்கள் பிரச்சனைகளை என்ன குரல் கொடுக்க வேண்டும் என்று என்னை போன்றவர்களோ நீங்கள் உங்களை போன்றவர்களோ எதிர்பார்ப்பது சரிதான். அது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ச்சிக்கு தகுந்தாற் போல் செய்வாங்க. செய்யாமல் விட்டால் என்ன அது வந்து அதனுடைய பலன் கிடைக்காம இருப்பாங்க. அது வந்து இருக்கலாமே, அதில் ஒன்றும் நாம் ஒன்றும் அந்த கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனும் இல்லை, நியாயப்படுத்துவதற்கும் இல்லை. ஆனால் சுத்தமாக ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் தான் ஆணைக்கு பிறந்தவங்க என்று சொல்கிறவங்கெல்லாம் ஆண்டவர்களும் ஆட்சியில் இருப்பவர்களும் என்னெல்லாம் செய்தாங்கன்னு எல்லோருக்கும் தெரியும் தானே. குறிப்பாக இன்றைக்கி ஆட்சியில் உள்ளவங்களை பற்றி எல்லாமே எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதை பற்றி அவங்க கவலைப்படலை. நோட்டை போடு ஓட்டை வாங்கு என்பதுதான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க என்பதுதான் நிலைமை.
Vijay பேசும்போது நிறைய முறை வந்து எம்ஜிஆரோட அவரை ஒப்பிட்டிருக்காரு. அவர் எம்ஜிஆரோட குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணம் வந்து எம்ஜிஆரோட ஆட்சியை ஒரு ஐடியலான ஒரு ஆட்சியா அவர் பாக்குறாரா, இல்ல அவருக்கு இருக்கிற கிரேஸ் எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கம்பேரிசன் மட்டும் அவர் எடுத்துக்கிறாரா, இல்ல ஒரு ஆட்சியை வந்து ஐடியலான ஆட்சியா பார்த்து அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். இல்லை, நமக்கு தெரியல அது. அதாவது இதற்கு முன்னால் விஜயகாந்த் இருந்தார். அவர் என்ன தன்னை கருப்பு எம்ஜிஆர்னே சொன்னார். அப்போ கேட்காத கேள்வி இப்போ கேட்க வேண்டியதில்லை. அப்போ கேட்டோம்னா இப்பவும் கேட்கலாம். இது வந்து அவரவர்கள் வந்து பிரபலங்களை நற்பெயர் உள்ள உண்மையான நற்பெயருக்கு சொந்தக்காரர்கள் அவங்களான்னு எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரையும் ஆராய்ச்சி பண்ண சிக்கலாயிரும். அதனால் நற்பெயர் உள்ளவர்களை நாங்கள் வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறோம், மாடலாக எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்வது வந்து சாதாரணமாக இருக்கின்ற இன்றைய அரசியல் தானே. அந்த அரசியலை சொல்கிறாருன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேனே தவிர அதனால் பெருசாக நம்ம வந்து புதுசாக இம்ப்ரெஸ் ஆக போகிறது.
இது அவர் தொடர்ச்சியா பேசும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படிங்கிறத குறிப்பிட்டே இருந்தாரு. கடைசி நிகழ்ச்சியில மட்டும் பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது சொல்றது மூலயமா இங்க ஒரு இன்னொரு போட்டி இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரா, இல்ல அந்த கூட்டணி வந்து பிஜேபி தான் வந்து தலைமை தாங்குது அப்படிங்கிறத வந்து விஷயத்த?
இது திமுக சொல்லக்கூடிய அதே விமர்சனம் தானே. அண்ணா திமுக என்ற ஒரு பெரிய கட்சி இருக்குது என்பதையோ, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் என்ற போட்டி வந்து தொடர்கிறது என்பதையோ, அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமி என்ற ஒருவர் வந்து அதை தலைமை தாங்கி முதலமைச்சர் நாற்காலிக்கான போட்டியில் இருக்கிறார் என்பதையோ இன்னொரு கட்சியிலேன்னு சொல்ல முடியாதுல்ல.
இப்போ சீமான் கட்சியிலிருந்து இங்கே போட்டி திமுகவுக்கும் அதிமுகவும் தான், எடப்பாடி பழனிசாமி தான் திமுகவுக்கு எதிராக நிற்கிறார் அப்படின்னு சொன்னால் இவர் எதுக்கு நிற்கணும்னு ஆயிரும்ல. இது எல்லோருக்கும் உள்ளது. அதனால் விஜய்கிட்டையோ சீமான்ட்டையோ இன்னொரு வெளியில் இருக்கக்கூடிய என்ன கட்சிட்டையோ நாம் அப்படி எதிர்பார்க்கக்கூடாது. தாங்களைத்தான் அவர்கள் சொல்லுவாங்க என்பது. ஆனால் இதில் ஆபத்து என்ன இருக்குதுன்னு சொன்னால், பாஜகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அவர்களும் கூட எடப்பாடி பழனிசாமியையோ அதிமுகவையோ அதனுடைய தலைமையோ எப்படி குறைத்து மதிப்பிடலாம், எப்படி குறை கூறலாம், எப்படி வெட்டி விடலாம், செதுக்கலாம் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறத அவர்கள் ஆதரவு நாளேட்டில் எடப்பாடி தான் தாக்குவாங்க. அதனால அது திமுகவாக இருக்கட்டும் அல்லது பாஜகவாக இருக்கட்டும், Vijay பக்கத்தில் இருந்து இருக்கட்டும், அதிமுகவை அதனுடைய உரிய இடத்தில் வைக்காமல் என்ன குறைத்து பார்ப்பது என்பது அவர்களுடைய அரசியல் விளையாட்டு. அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் யதார்த்தத்தில் எப்படி இருக்குது என்று பார்த்தால், யார் கட்டமைப்புடன் திமுகவை எதிர்த்து சரியா எதிர்வினை ஆற்றுகிறார்களோ அவர்கள் என்பது போட்டியாளராக வருவாங்க. அதற்கு தாங்கள் வரணும் என்று என்ன நாம் தமிழர் கட்சி விரும்பினாலும் அவங்களுடைய விருப்பம் சரியானது, தவெக விரும்பினாலும் அவர்கள் விருப்பம் சரியானது. போட்டினா போட்டி தானே, வரட்டும்.
தாவேக்காவுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு அப்படின்னு வந்து பலரும் வந்து பேசுறாங்க. சில பேர் அதை நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த கட்சியுமே அவங்களுக்கு கூட்டணிக்கு இது வரைக்கும் போல. அதுக்கு காரணம் வந்து தவெக மேல மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல மற்ற பிரதான கட்சிகள் வந்து அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்களா?
இல்லை, இதுவரை சோதிக்கப்படாத வாக்கு வங்கி தானே. அதனால சோதிக்கப்பட்ட வாக்கு வங்கியை பார்த்து பார்த்தே பழகி போனவர்களுக்கு அது வந்து கஷ்டமாக இருக்கலாம். இன்னைக்கு கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த பிரசன்ன சக்கரவர்த்தியா அவர் ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் இந்த மயிலாடுதுறையில் கேட்டு கிடைக்காதவர்.
பிரவீன் சக்கரவர்த்தி,
அவருக்கு என்ன ஆதங்கமோ, அவர் வந்து தாவேக்காக்கு 18 விழுக்காடு இருக்கிறதுன்னு ஏதோ சொன்னார் காட்சி ஊடகங்களில். 18 விழுக்காடு இருக்கிறது என்பது அவர் காப்பி அடிச்சிருக்கார். இது வந்து மண்டல பொறுப்பாளர்களிடம் தமிழ்நாட்டின் முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சொன்ன செய்தி. பெண் நிறுவனம் எடுத்த ஆய்வுப்படி என்ன ஓவராலாக 18 விழுக்காடு இருக்கிறது, அவ்வளவுதான் இருக்கிறது, கவலைப்படாதீங்க, நம்ம தான் வெற்றி பெறுவோம் என்று அவர் நம்பிக்கை கொடுத்ததாக என்ன அவங்க ஆதரவு ஏடுகள்லேயே வந்துச்சு இணையத்தில். அதனால வந்து அவர் சொன்னதை தான் இவர் சொல்கிறார். இவர் சொல்கிறாருன்னு இவரை மட்டுமே சில பேர் பாயிறாங்க, அப்படி இல்லை அது. அதனால் இதெல்லாம் வந்து மதிப்பீடுகள். எல்லோரும் பேசுகிறாங்க என்பதிலிருந்து எவ்வளோ விழுக்காடு வரும், நாங்கள் சர்வே எடுத்தோம் அப்படிம்பாங்க. இந்த நகரத்திலிருந்து கிராமத்துக்கு போய் நாங்கள் சர்வே எடுத்தோம்னு சொல்கிறவங்கள கிராமத்து மக்களோ நகர்ப்புற ஏழைகளோ நம்ம ஏரியாவுக்கு புதுசாக வந்திருக்கிறேன், யாரோ ஒருத்தன் கேள்வி கேட்குறேன், இவனுக்கு நம்ம நேர்மையாக நியாயமாக நம்ம மனதில் உள்ளதை சொல்லணும்னு எதுக்காக நினைக்கணும்? இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க மாதிரி அந்த மக்களுக்கே புரியாத கேள்விகளை உரைநடை கேள்விகளாக வச்சுருக்காங்க. நான் பார்த்தேன் ஒன்று, எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஐயோ, எங்கள் சனத்துக்கு புரியாதியா, கலக்கியலாக பேசினா புரியும். இந்த முறை சொல்கிறீங்களே, இந்த கூட்டத்தில் Vijay வந்து கலக்கியலாக பேசினார், ரொம்ப இயல்பாக இருந்துச்சு, இயல்பாக வந்திருக்காரு, பரவாயில்ல, நடிக்காமல் அப்படின்ட்டு என்ன பார்க்க முடியுது. அந்த மாதிரி இந்த கருத்து கணிப்பு எடுப்பவர்களுக்கெல்லாம் அந்த கணிப்புக்கு ரொம்ப பாவம். அவங்க ஏதோ சில எண்ணிக்கையை எடுக்காங்க, நான் அதில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. சில நேரம் வந்து காக்கா உட்கார பணம்பழம் விழுங்கிற மாதிரி விழுந்துடும். சில நேரம் தந்திரமாக என்ன செய்வாங்கன்னா, அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லாமல் ஒரு 40 தொகுதி இருக்கிறது அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் ஒரு முறை சொல்கிறாரு, என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்க, அந்த பக்கம் வெற்றி பெறவில்லை நீங்கள் சொன்னது போல் இந்த பக்கம் வெற்றி பெற்று விட்டதே, இந்த 40 தொகுதி மீதம் இருக்கு சொன்னேனே, அதை தூக்கி இந்த பக்கம் போடுங்கள், ஏன் அந்த பக்கம் போடக்கூடாது அப்படின்னு கேட்குறான். எனவே ரொம்ப வேடிக்கையான மனிதர்கள். இந்த வேடிக்கையான மனிதர்களுடைய கணிப்புகளை பார்த்து விட்டு பேசுவது என்பது இந்த ஆரூட விருப்பதாரர்களுக்கு வேண்டுமானால் சரியா இருக்கலாம். அது சரிதானான்னு எனக்கு தெரியல.
நேரம் ஒதுக்கி உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.